திருப்பதிக்கு போறப்போ அவ போன கார் ஆக்சிடென்ட் ஆயிடுத்து. அதுல எங்க அம்மாவோட அம்மா இறந்து போயிட்டா. அம்மாவோட அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்கேயோ போயிட்டார். குத்து உயிரும் கொலை உயிருமா ஹாஸ்பிட்டல்ல இருந்த ரங்கராஜன் எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கார், நான் இனிமே பொழைக்க மாட்டேன், என் ரங்கம் ஒரு அப்பாவி, அவ என்னைக்குமே சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லியிருக்கார். அப்பாவோ தன் உயிர் நண்பனோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதுக்காக எங்க அம்மாவை மறு விவாகம் பண்ணிட்டார்.
அப்போ அப்ப ரங்கநாயகி கர்ப்பமா இருந்ததா சொன்னியே, அப்படி இருக்கிறச்சே அவ எப்படி மறு விவாகத்துக்கு சம்மதிச்சா?
அம்மாவுக்கு சின்ன வயசு, குழந்தை பிறந்துட்டா அம்மா மறு விவாகத்துக்கு சம்மதிக்க மாட்டான்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் என் அம்மாட்ட குழந்தை இறந்து பிறந்ததா பொய் சொல்லிட்டா.
அப்படின்னா அந்த குழந்தை?
பயப்படாதீங்க அத்தை, அந்த குழந்தை உயிரோட தான் இருக்கு. ரங்கராஜனுடைய அப்பாவும் அம்மாவும் அந்த குழந்தைய ரகசியமா வளர்த்துன்னு இருக்கா. எங்க அம்மாவோட அந்த முதல் குழந்தை யாரு, அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறது எனக்கு தெரியறது. அந்த பையனை நீங்க பாத்திருக்கேள், அவர் இங்க வந்திருக்கார். ஆமா அத்தை, நம்ம சாராவுக்கு பாத்திருக்கோமே, ஜானகிராமன், அவர் தான் அந்த பையன். ஜானகிராமனுக்கு தன்னோட அம்மா யாருங்கிறது தெரியும். ஆனா அம்மாவுக்கு அவர்தான் தன்னோட புள்ளங்கிறது தெரியாது. என்னத்த ஒண்ணுமே பேசாம இருக்கே?
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? கொஞ்ச நாளாவே அதிர்ச்சியான விஷயங்களை கேட்டு கேட்டு அலுத்து போயிடுத்து.
இவ்வளவு விஷயங்களும் ஜானகிராமன் சொல்லிதான் எனக்கே தெரியும். நான் இதை என் அண்ணன் அமுதன் கிட்டையும் மைதிலி மாமி கிட்டையும் தான் சொல்லியிருக்கேன். இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன், வேற யார்கிட்டயும் சொல்லல.
இந்த விஷயத்தை நீ எதுக்காக மைதிலி கிட்ட சொன்ன?
இந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன தூண்டினதே மைதிலி மாமி தானே.
இந்த அதிசயத்தை பாத்தியா கோதை? எந்த ரங்கநாயகி அத்திம்பேருக்கு பிடிக்காதோ அவ ரெண்டு பிள்ளைகளும் இந்த ஆத்துக்கு மாப்பிள்ளையா வரப்போறா.
எப்படி அத்தை, புருஷன் இறந்த பிறகு அம்மா மறுவிவாகம் பண்ணிண்டத அத்திம்பேர் ஏத்துப்பாரா? சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல ஊறி போனவராச்சே அத்திம்பேர்.
புருஷ இறந்ததுக்கு அப்புறம் மறுவிவாகம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னுட்டு அத்திம்பேருக்கு தெரியும்.
ஆமா ஆமா, அப்போ அம்மாவும் அப்பாவும் சாஸ்திர விரோதமா எதுவுமே செய்யல.
நிச்சயமா இல்ல கோதை. இத பாரு, அத்திம்பேர் வந்த உடனே நீ எல்லா உண்மைகளையும் அவர்கிட்ட சொல்லிடு. பல வருஷமா நம்ம ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சு வச்சிருந்த பழி நிச்சயமா நீங்கிடும். என்ன கோதை யோஜனை?
அத்தை, இந்த உண்மைய இப்போதைக்கு என்னால அத்திம்பேர்கிட்ட சொல்ல முடியாது.
ஏன்?
நானே ராமசாமி வைதேகியோட பொண்ணுன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு தான் அத்திம்பேரோட பழகின்னு இருக்கேன். அத முதல்ல கிளியர் பண்ணி நான் யாருங்கிறத அவர்கிட்ட சொல்லணும். அப்புறம்தான் அப்பா அம்மாவை பத்தின உண்மைய அவர்கிட்ட சொல்றது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா கோதை, நீ எதையுமே யோஜனை பண்ணாம சொல்லவும் மாட்ட செய்யவும் மாட்ட. பெருமாளே, என் தம்பி மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சுட்ட. எனக்கு அது போதும்பா. உனக்கு கோடி நமஸ்காரம், கோடி நமஸ்காரம்.
ஆ சரி சரி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் நாளைக்கு வரேன்ல, அங்கேயே பேசிக்குவோம். ஓகேவா? உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்தா நான் திரும்பி வருவேன். ஓகேவா? ம். என்ன கோவிந்தா, வழக்கமாக எப்போ பார்த்தாலும் முகத்தை இஞ்சி தின்ன ஏதோ மாதிரி வச்சிட்ருப்ப. இப்போ என்னடான்னா முகத்தில் ஒரு புது தேஜஸ் தெரியுது. என்ன விஷயம்?
டேய், அபாண்டமா பேசாதடா முத்து. முகம் மட்டும் இல்லடா, என் மனசு இரண்டு போயிருக்கு. இந்த லட்சணத்துல புது தேஜஸ் தெரிய நான் எங்கடா போவேன்?
இதை பாரு கோவிந்தா, குரல் தழுத்தழுக்க நீ பரிதாபமாக பேசின நான் நம்பிடுவேனா? டேய், இதெல்லாம் உன் தாத்தா காலத்து நடிப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்கிட்ட ரத்த கண்ணீர் வடிக்காத, புரியுதா? உன் முக தேஜஸுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லட்டுமா?
என்ன காரணம் முத்து?
தியாகராஜன் பொண்ணா உன் பொண்ணையை கொண்டு வந்து களத்தில் இறக்கிட்ட. ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கா தியாகுவோட சொத்து உன் கைக்கு வரப்போகுது. அந்த சந்தோஷ பிரகாசம் தான் உன் முகத்தில் தெரியுது. என்ன நான் சொன்னது கரெக்டா?
அப்படியெல்லாம் கிடையாது முத்து. நான் தான் போன தடவை உன்கிட்ட சொன்னேனே, எல்லாம் அந்த கோதையோட வேலை முத்து.
என்ன சொல்ற கோவிந்தா?
அவ பேச்சையும் வாசு பேச்சையும் கேட்டுன்னு தான் என் பொண்ணு மோகனா இப்ப எனக்கு எதிரா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கா.
கோவிந்தா, எனக்கு என்னவோ உன் பேச்சில் நம்பிக்கை வரமாட்டேங்குதப்பா. என்ன இழவுன்னே தெரியல. எல்லாத்தையும் பக்காவா பிளான் பண்ணி கனகச்சிதமாக நடத்தி தியாகுவோட மொத்த சொத்தையும் நீ ஒத்த ஆளா அடிச்சுட்டு போறான்னு பாக்குறியான்னு தான் என் உள் மனசு இப்பவும் சொல்லுது.
டேய் டேய் டேய், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லடா. கூட இருந்தே குழி பறிக்கிற குணம் சத்தியமே எனக்கு கிடையாதுடா. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த கோவிந்த சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டா. நம்பிக்கை மோசடி பண்றது என் சரித்திரத்திலே கிடையாதுடா. இப்ப என்ன, தியாகராஜன் சொத்துல உன் ஷேர் என்னன்னு நான் சொல்லணும். அதை நான் சொல்லாதனால தானே உனக்கு என் மேல சந்தேகம் வருது. டேய் முத்து, இப்ப நான் உன்னை பார்க்க வந்ததே இந்த ஷேர் விவகாரத்தை பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் தான்.
உண்மையா சொல்ற கோவிந்தா?
சத்தியமா சொல்றேன்டா. பொட்டியை திறந்து பார்க்க முடியலன்னு அன்னைக்கு வருத்தப்பட்டல, இப்ப திறந்து பார்த்துட்டேன்டா.
அப்படியா?
ஆமாண்டா, தியாகராஜனோட சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய். இந்த அமௌண்ட்டை எப்படியும் இன்னும் ரெண்டு வாரத்துல என் கஸ்டடி கொண்டு வந்துடும் முத்து. அதுக்காக நான் பக்காவா பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
என்ன சொல்ற கோவிந்தா? ரெண்டு வாரத்தில் வேலை முடிஞ்சிருமா?
முடிஞ்சிரும்டா. வேலை முடிஞ்ச அடுத்த நிமிஷம் உன்னுடைய ஷேரு மூணு கோடியே இருபது லட்சம், நாராயண ஷேரு மூணு கோடியே இருபது லட்சம். உங்க ரெண்டு பேரும் ஷேரும் போக பேலன்ஸ் அமௌண்ட்டு ஆறு கோடியே நாற்பது லட்சம் எனக்கு. என்ன முத்து, கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வரும்.
கோவிந்தா, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலேயே நீ கணக்கில் சூரப்புலி. அதை நீண்ட நெடுங்காலம் கழிச்சு மறுபடியும் நிரூபிச்சிட்டேன்.
முத்து, உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு தகவலை நான் சொல்லிட்டேன். என்ன சந்தோஷப்படுத்துற மாதிரி நீ ஒரு தகவலை சொல்லக்கூடாதப்பா.
என்ன தகவல் சொல்லு?
உங்ககிட்ட நான் என்ன மாதம் மும்மாறி பெய்கிறதாங்கிற தகவலையா கேட்க போறேன்? வழக்கம் போல ரங்கநாதனை பத்தின தகவலை தான்பா. டே டேய் முத்துக்கண்ணா, அவனை எங்கடா மறைச்சு வச்சிருக்க, அதை மட்டும் சொல்றா.
சொல்றேன் சொல்றேன். அந்த ஆளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? இதை பார், சுத்தமாக கணக்கு போட்டு பிரித்து ஏன் ஷேர் மூணு கோடி இருபது லட்சம்னு ஒரு அமௌண்ட்டை சொன்னியே, அதை முதல்ல என் கையில் கொண்டாந்து வெய். அதுக்கப்புறம் உன் மாப்பிள்ளை ரங்கநாதன் இருக்கிற இடத்த நான் சொல்கிறேன்.
டேய், ஓவர் புத்திசாலித்தனத்தை காட்டாத. இந்த கோவிந்த யாருன்னு உனக்கு தெரியல? ஆ, இதை பாரு முத்து, ஒழுங்கா ரங்கநாதனை எங்க அடைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிடு. என்கிட்டே உன் வேலையை காட்டுறியா?
இதை பாரு கோவிந்தா,
என்னங்கய்யா, என்னங்க நிக்கிறீங்க?
ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவன் கோவிந்தன் என் நண்பன் தெரியாதா உனக்கு?
ஓ அப்படிங்களாயா? நீங்க சத்தம் போட்டு பேசிட்டு இருந்தீங்களா? உங்களுக்குள்ள ஏதோ சண்டைன்னு நினைச்சேன்.
சே சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயா மன்னிச்சிருங்கய்யா.
நான் போய் முத்துக்கிட்ட சண்டை போடுவேனா? அவன் என் உயிர் நண்பனாச்சே.
ஆ ஆ ஆமாம் டில்லி, எங்கள் நட்பை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா நானும் கோவிந்தன் நகமும் சதைய மாதிரி.
இல்ல முத்து?
அப்படின்னா சரிங்க, நான் கிளம்புறேங்க. கமலா ஆரஞ்சிக்கா அங்க அந்த ஆ.
ஏ நீ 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 போ நீ போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. என்ன கோவிந்தா ஏதோ சவுண்டு விட்ட? இப்போ வந்தவங்கிட்ட நான் லேசாக கண்டாட காட்டியிருந்தேன்னா உன்னை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்திருப்பான். இது ஏன் கோட்டை கோவிந்தா, அதை மறந்துட்டு நீ ஓவராக ஆட்டம் போடாத. இந்த பார், நான் வேற ஒரு வேலை விஷயமா வெளியே போகிறேன், வர ரெண்டு நாள் ஆகும். உனக்கு கடைசி முறையாக ரெண்டு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ளே சொன்ன வேலையை ஒழுங்காக முடிச்சுட்டு என் பங்கை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு. வரட்டுமா?
போடா போ. இல்லாத சொத்துக்கு பங்கா கேட்கிற இந்த நகத்தை வச்சுண்டு உன் சதையை கிழிக்கிறேன்டா.
ம் ம் வசானாம் யாது. ம்
ஏன்னா கோதை மருதூருக்கு போயிட்டு மோகனாவை பார்த்துட்டு வரேன்னு புறப்பட்டுட்டா.
ம் போட்டும் போட்டும் போட்டும். கோதை தியாகராஜன் சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக படுற பாடு இருக்கே, உன்னை பாராட்டாம இருக்க முடியாது கோதை. ஆமா, அதால உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். தான் கட்டிக்க போற கண்ணனை பத்தின கவலை மனசுல ஒரு பக்கம், இது போதாதுன்னு அயோக்கியன் கோவிந்தன் மருதூர் தியாகராஜன் சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக அவ படுற பாடு இன்னொரு பக்கம். ம் அதுக்காக அந்த கோவிந்தன் பொண்ணை சென்னையிலேருந்து அழைச்சின்னு வந்து தியாகராஜன் பொண்ணுமா நடிக்க வச்சு, அடாடாடா, உன்னால சென்னையிலையும் ஒழுங்கா இருக்க முடியல, இங்கேயும் வந்து நிரந்தரமா தங்க முடியல, அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு இருக்க. ம் ஆனா ஒண்ணு கோதை, உன்னுடைய முயற்சியில பாதி வெற்றி கிடைச்சுடுத்து. ஆமா, தியாகராஜன் முன்னாடிலாம் என்ன சொல்லுவார்? என் பொண்ணு பேர்ல சொத்து எழுதி வைக்கணும், நாள் பார்த்து கொடுங்கோ நாள் பார்த்து கொடுங்கோன்னு என்னை அரிச்சுட்டே இருந்தார். இப்ப என்னாச்சு? ரெண்டு பொண்கள்ல எந்த பொண்ணு தம் பொண்ணுன்னு தெரியாம குழம்பி போய் சொத்தெல்லாம் இப்ப யார் பேர்ல எழுதி வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரே, அது ஒரு பெரிய வெற்றி தானே. ஆனா பாவம் தியாகராஜன், அவருக்கு உண்மை தெரியுமோ தெரியாதோ, அந்த ரெண்டு பொண்களுமே அவருடைய பொண்ணு இல்லைன்னு நமக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க அத்திம்பேர்? அப்போ உண்மையான பொண்ணு யாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
அது ம் இல்லை, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அதாம்மா, அதாவது நீ என்ன சொல்ல வந்தியோ அதான் நானும் சொன்னேன். தியாகராஜனுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு முதல்ல வந்தாலே பத்மா, அந்த பொண்ணு நாராயணனுடைய பொண்ணு. ரெண்டாவதா நீ அழைச்சின்னு வந்த ஒரு பொண்ணு, அது கோவிந்தனுடைய பொண்ணு. இந்த ரெண்டு பொண்ணுமே அவருடைய பொண்ணு இல்லைங்கிறதான் நான் இது சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா, சரி அத்திம்பேர், அப்ப நான் போய் தியாகராஜன் சாரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி.
வரேன் அத்தை, வரேன்.
சரி, போயிட்டு வந்துடு. நாராயணா நாராயணா, நல்ல வேலைண்ணா. எங்க நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அவ முன்னாடி போட்டு உடைச்சிடுவேலோன்னு பயந்தே போயிட்டேன்.
நான் போட்டு உடைக்கலைனாலும் இந்த விஷயம் கோதைக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு தெரியத்தானே போகுது. உண்மையை யாராலையும் எப்பவும் மறைக்கவே முடியாது. சரி, குடிக்கிறதுக்கு தீர்த்தம் கொண்டு வா.
சரிண்ணா.
இப்போ வந்தவங்கிட்ட நான் லேசாக கண்டாட காட்டியிருந்தேன்னா உன்னை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்திருப்பான். இது ஏன் கோட்டை கோவிந்தா, அதை மறந்துட்டு நீ ஓவரா ஆட்டம் போடாத. உனக்கு கடைசி முறையா ரெண்டு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ளே சொன்ன வேலையை ஒழுங்காக முடிச்சுட்டு என் பங்கை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு.
என்ன கோவிந்தா, எங்க போயிட்டு வர? கோவிந்தா, என்னாச்சு?
ஒன்றும் ஆகலை, என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடு.
உனக்கு கடைசி முறையா ரெண்டு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ளே சொன்ன வேலையை ஒழுங்காக முடிச்சுட்டு என் பங்கை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு.